திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கரியச்சேரி கிராமத்தில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் ஷெல்கே திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுசக்தி துறை மைய வளாகத்தில் இயங்கும் சென்னை அணுமின் நிலையம் தனது வருவாயில் ஒரு பங்கினை நிலைய பெரு நிறுவன சமூக பொறுப்பு குழு மூலம் சுற்றுப்புற கிராமங்களுக்கு கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு என மூன்று முக்கிய பணிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கரியச்சேரி கிராமத்தில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையினையேற்று இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி கட்டிடத்தினை கட்டி கொடுத்து அதன் திறப்பு விழா நத்தம் கரியச்சேரி ஊராட்சியில் மன்ற தலைவரும் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவருமான கரியச்சேரி சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சுதீர் பி ஷெல்கே கலந்து கொண்டு அங்கன்வாடி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி குழந்தைகள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். தொடர்ந்து கல்வெட்டினை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் ஜெயபால், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சூரிய பிரபா உமாசங்கர், அருண் அணுமின் நிலைய மனிதவள மேலாளர் ஜெகன், துணை பொது மேலாளர் வாசுதேவன், நிலைய சமூக பொறுப்பு குழு தலைவர் சுபாமூர்த்தி, தமிழ்நாடு அணுமின் ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் கருணாமூர்த்தி உட்பட சமூக ஆர்வலர்கள் மோகன்ராஜ், ஏகாம்பரம், அரசு கிராம பொதுமக்கள், ஆசிரிய ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பொங்கல் பண்டிகை ஒட்டி மகளிர் குழுவினரால் நடைபெற்ற கோல போட்டிகளை பார்வையிட்டு சிறந்த கோலங்களுக்கு முதல் மூன்று பரிசுகள் மற்றும் ஆறுதல் பரிசுகளையும் இயக்குநர் ஷெல்கே வழங்கினார்.
இல்ல ஜி நில்லுங்க
இன்னைக்கு பொதுமக்களுக்கு பொ- பொது.
சார் இங்க பாருங்க, சார் இங்க பாருங்க.
சார் சார் எல்லாம் நீங்க எடுத்து முடிங்க.
சரிங்களா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதுல எது எதெல்லாம் நல்லா கிரியேட்டிவா இருந்தது, நல்லா யோசிச்சு வித்தியாசமா பண்ணிருக்கீங்க அப்படின்னு பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் முழுமையாக அந்த கோலம் ஃபுல்லாவே
அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா இங்க பாருங்க. இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
எஸ் சிஸ்டர், நீங்க அதை சொல்லிட்டு கொடுங்க.
உங்களோட கலைகள் வந்து.
ஒரு செகண்ட்.